அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோல நீங்க பாக்குறது செட்டிநாடு காஞ்சி காட்டன் சாரி. இது பாத்தீங்கன்னா நிறைய கலர்ல வரும். அதே மாதிரி பார்டர் டிசைன் நிறைய இருக்கும். எல்லாமே ட்ரெடிஷ்னல் டிசைனா தான் இருக்கும். இது வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும் இந்த சாரி. உங்களுக்கு பிளவுஸ் வாங்கணும்னா Kalamkari blouse extra hundred rupees pay பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இதுல நிறைய பார்டர் இருக்கு, பார்டர் டிசைன் நிறைய இருக்கு. அது மாதிரி பெரிய பார்டர் சின்ன பார்டர் எல்லாமே கலந்து தான் இருக்கும். கலரும் நிறைய கலர் இருக்கும். அந்த கலர் காம்பினேஷனும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பார்டர் ஒரு கலர், கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இது மெயின்டைன் பண்றது எப்படி செட்டிநாடு காட்டன் நம்ம மெயின்டைன் பண்றோமோ அதே மாதிரி தான். இது நீங்க ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ச் போடாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கும் இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது ரொம்ப கிராண்ட் லுக்கு கொடுக்கும். உங்களுக்கு பார்டர் நல்லா பெருசா இருக்கும். அதே மாதிரி ஜரி ஒர்க் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கிராண்ட் லுக்கும் கொடுக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க தாராளமா இதை கட்டிட்டு போக முடியும். வயசானவங்களுக்கு ஏற்ற ஒரு சாரி இது. வேலைக்கு போறவங்களும் கண்டிப்பா தாராளமா இதை வாங்கி கட்டிக்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது ரூபா பிளஸ் ஷிப்பிங்கோட உங்களுக்கு இந்த சாரி கிடைக்குது. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது இல்லாம உங்களுக்கு டெய்லி அப்டேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணுனா உங்களுக்கு இது மட்டும் இல்ல, நிறைய வெரைட்டியான சாரீஸ் நம்ம அதுல போட்டுட்டு இருக்கோம். அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வீடியோல நிறைய போட முடியாது வீடியோ. அதனால டெய்லி அப்டேஷன் தான் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல மட்டும் இல்லாம அதுக்கு மேட்சிங்காவும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. இது ஒவ்வொரு கலருமே ரொம்ப அழகா இருக்கும். அதுல கொடுத்துருக்க பார்டர் டிசைன் அந்த காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்சல் வந்து ரெண்டு மூணுல இருந்து நாலு நாள்ல உங்க கைக்கு வரும். அப்படி வரும்போது நீங்க ஓப்பன் வீடியோ எடுக்கணும். பார்சல் ஓப்பன் பண்ணதுல இருந்து சாரீ ஓப்பன் பண்ணி செக் பண்ற வரைக்கும் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். கலர் டிசைன் நீங்க கன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.